ஸோ இன்னும் போன வாரம் நிறைய பேர் டைம் வைக்காமல் இருந்திருப்பீங்கண்ணே. ஓகே, இந்த வாரம் கண்டிப்பாக டைம் வச்சிடலாம். போன வாரம் ஒரு எட்டில் ஓடுனா எட்டு முப்பதுக்கு ஓடினவங்களாம் கண்டிப்பாக அந்த டைம் ஏழு வச்சிடலாம். ஓகேவா? கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாக ஓடு, ஏன்னா அது வந்து மூணாவது டெஸ்ட்டு. ஓகே, மூணாவது டெஸ்ட்டுங்கிறபோது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நீட்டாக கிளியர் பண்ணிடலாம். ஆல்ரெடி நல்ல டைமிங் வச்சவங்களும் இருப்பீங்க. ஓகேவா? டைமிங் வைக்காதவங்க நல்ல டைமிங் வைக்கலாம். வச்சவங்களும் இன்றைக்கி கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஓகேவா? நிறைய பேருக்கு இன்ஜுரி இருப்பீங்க. ஃபஸ்ட் ரவுண்டு மட்டும் ஓரளவுக்கு கொஞ்சம் மைல்டாக ஓடிட்டு அடுத்த ஒரு ரெண்டே முக்கால் ரவுண்டு நல்லா பண்ணலாம். ஓகேவா? மொத்தம் மூணு ரவுண்டு, மூணே முக்கால் ரவுண்டு. ஓகேவா? இங்கே ஆரம்பித்து எல்லோ கலர் ஃப்ளாகில் three hundred metre complete. Again அங்கேருந்து த்ரீ லேப் ஸ்டார்ட். ஓகேவா? அதேமாதிரி ஓடும்போது ஒருத்தரை சைடு போடும்போது ரைட்டில் சைடு போட்டு சைடு ஏற, லெஃப்ட் சைடு சைடு ஏறாதான் அவங்க கீழே விழுந்துருவாங்க. சரியா? கேர்ஃபுல்லாக ஓட. ஸ்டார்ட் பண்ணலாமா? Fifty four, two thirty seven, two forty. Last two lap இருக்கு பாரு, கொஞ்சம் மூவ் பண்ண அப்படியே. Four fifteen last lap. Injury போயிட்டுமா? Four twenty five, five last two minutes இருக்கு பாரு. இன்னும் ஒரு லேப் தான் இருக்கு பாரு. ஈஸியாக ஓடலாம் பாரு. மூவ் பண்ண. ஃபைவ் ஃபார்ட்டி லாஸ்ட் ஒரு லேப் இருக்கு பாரு. Five fifty, five fifty three, six thirteen, six seventeen, six twenty, six fifty two. வந்துடலாம் பாரு. சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் லாஸ்ட் அஞ்சு செகண்ட் தான் இருக்கு. ஃபர்ஸ்டா செவன் ஃபைவ் நாற்பது மீட்டர் தான் பாரு. ஃபர்ஸ்டா வா. எயிட்டில் முடிக்கலாம் பாரு.
கரெக்டாக எயிட். போன வாரமே நாலு ஸ்டெப் அஞ்சு ஸ்டெப் ஏறி இருப்பீங்க. சில பேர் ஒரு ஸ்டெப் கூட ஏறி இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த வாரம் ஒரு வாரம் ஒர்க் அவுட் பண்ணதுக்கு கண்டிப்பாக நாலு ஸ்டெப் அஞ்சு ஸ்டெப் ஏறிடலாம். ஒரு ஸ்டெப்பு கூட ஏறாதவங்க நாலு ஸ்டெப் ஏறிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஃபுல் அண்ட் ஃபுல்லும் நீ டபுள் சார் போட்டுடலாம். சரியா? ஃபஸ்ட்டு ஒரு நாலு ஸ்டெப்பு மூணு ஸ்டெப் ஏறதா கஷ்டம் ரோப்பில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்போனால எல்போஸ்லாம் வந்து நீ ஏற பழகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நீ ஒன்று ஒரு நாள் டு ஒரு நாள் ஏறும்போதே உனக்கு ஒரு ஸ்டெப் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிரும். ஓகே, ஓரளவுக்கு இருக்கிற ஆள் எல்லாமே வெயிட் ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்குது. ரொம்ப ஹெவி வெயிட்டில் இல்லை, யாருமே வெயிட் லாஸ்க்குன்னு தனியாக பண்ணுற மாதிரிலாம் யாரும் இல்லை. ஓகேவா? அதனால் வெயிட் லாஸுக்குலாம் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண வேணாம். இந்த வாரம் பண்ண ஒர்க் அவுட்டுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு மைண்ட் செட்டில் கண்டிப்பாக நல்லா ஏறி ஆகணும்னு சொல்லிட்டு நல்ல ஒரு குட் மைண்ட் செட் வச்சுக்கோ. ஓகேவா? ஒருத்தர் கம்மியாக சொல்லிட்டு நம்ம அவர் போன வாரம் அவ்வளோதான் ஏறினாரு, நம்ம இந்த வாரம் அவ்வளோ அவரே இவ்வளோ தான் ஏறி இருக்காரு அப்படின்னு சொல்லி மற்றவங்க கூட கம்பேர் பண்ணாத. ஒவ்வொருத்தவங்க பாடி ஒவ்வொரு மாதிரி. சரியா? போன வாரம் சுத்தமாக ஏறி இருக்க மாட்டேன், இந்த வாரம் பார்த்தீங்கன்னா டெக்னிக் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஏற ஆரம்பிச்சிருவோம். ஓகேவா? நீங்களும் லீனாக தான் இருக்கீங்க. போன வாரம் ரெண்டு ஸ்டெப் ஏறினீங்க, பயம் வந்துருச்சு. இந்த வாரம் நினச்சா ரெண்டு ஸ்டெப் ரெண்டு ஸ்டாரே போடலாம். ஓகே, கான்ஃபிடண்டாக ஏறுங்க. ஓகே, ரொம்ப நல்லா லீனாக தான் இருக்கீங்க, நல்லா ஓடுறீங்க, அப்புறம் ஏற முடியாமல் இருக்க போகுது. ஓகேவா? கண்டிப்பாக ஓடணும்னு நினச்சா ஓடிடலாம், ஏறணும்னு நினச்சாலும் ஏறிடலாம். ஓகேவா? ரெடியா? சரி, ஃபஸ்ட்டு அந்த அஞ்சு பேர் மட்டும் போய்க்கோங்க. ஏறலாம் பாரு, வெரி குட். ஏறலாம் பாரு, டவுன் ஆகுது அப்படி, சூப்பர். அவ்வளோ நல்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். ஏறு, ஏறலாம், டபுள் டபுள் ஏறலாம் பாரு, ஏறா. ஒன் டைம் டபுள் போட்டியில சூப்பர். அவ்வளோதான், ஏறலாம் பாரு, டவுன் ஆகாம குட் இம்ப்ரூவ்மெண்ட் பாரு, சூப்பர், வெரி குட். பொறுமையாக ஏறு, அவ்வளோதான். நல்லா அழகாக லாக் போட்டு ஏறுறேன், அவ்வளோ லாக் போட்டு அப்படியே ஏறு. குட் குட், வெரி குட், அவ்வளோதான், சூப்பர். ஏறலாம் பாரு, குட். ஏறலாம் பாரு, என்ன ரெண்டு ஸ்டெப், அவ்வளோதான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறு, போடு போது போடு போது, ஸ்லோ ஸ்லோ ஏறும். ரெடி ரெடியா? Good, very good, very good. காலை கீழே தொங்க விடாத, அப்படியே லாக் போட்டே ஏறு, அப்படியே ஏறு. Very good. கா காலை தொங்க விடாத, அப்படியே ஏற்று, அவ்வளோதான். பாடி தூக்கு, ஆ அந்த தூக்கணும், லூஸ் விடாத, அப்படியே ஏறு. குட், தொங்க விடாத, அவ்வளோ, வெரி குட். ஏறலாம் பாரு, ஏறலாம், அவ்வளோதான். லாக் போட்ட பொசிஷன், லாக், காலை கீழே தொங்க விடாத, லாக் பொசிஷன், குட். ஏறலாம் பாரு, தூக்கலாம் பாரு, அப்படியே, அவ்வளோதான். தூக்கலாம் பாரு, என்ன ரெண்டு ஸ்டெப் போடு, தொங்காத, அப்படியே காலை மாற்று. ரொம்ப நேரம் ஹோல்ட் பண்ணுறதுல மாற்றி இருக்கலாம்ல. டபுள், ஒரு ஆள் டபுள். ஏன் பாரு, ஏறலாம் பாரு, உடனே போன வாரமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபவுல் கர கரெக்ஷன் பண்ணியிருப்பீங்க, ஓகேவா? இந்த டைம் வந்து ரெண்டே ரெண்டு சான்ஸ் தான். போன டைம் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் மூணு நாலு டைம் தாண்டிட்டு இருந்தீங்க, ஓகேவா? கரெக்டாக ரெண்டு சான்ஸ், ரெண்டு சான்ஸில் ஃபவுல் இல்லாமல் எப்படி மேனேஜ் பண்ணுறேன்னு பழகிக்கோங்க, ஓகேவா? ஃபஸ்ட்டு சான்ஸ் ஃபவுல் ஆனிச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேவா? பயப்படக்கூடாது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது சான்ஸ் வந்து மிஸ்டேக் பண்ணினா அது உன்னோட மிஸ்டேக் தான். ஃபஸ்ட்டு சான்ஸ் வந்து ஃபவுல் ஆகாமல் வர்றது உன்னோட லக்கு தான், அது அது யாரோட திறமையெல்லாம் கிடையாது, ஓகேவா? ரெண்டாவது சான்ஸ் வந்து நீ மிஸ்டேக் பண்ணினா அது உன்னோட பேடு, உன்னோட மிஸ்டேக் தான். அதாவது ஃபஸ்ட்டு சான்ஸை வந்து மிஸ்டேக் ஆகிறத சரி பண்ணுறதுக்கு ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் எப்படி சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு, அதே ப்ராப்பராக சரி பண்ணினா உனக்கு ஃபவுல் வராமல் மேனேஜ் பண்ணிடலாம், ஓகேவா? அப்படி வந்துச்சுன்னா அங்கே என்ன பிரச்சனை நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். நீ பாட்டு நார்மலாக ஒரு இடத்துல இருந்துட்டு எந்த ஒரு மார்க் பண்ணாமல் பொதுவாக வந்து தாண்டிட்டு இருந்தீங்கன்னா ஃபவுல் வந்துகிட்டே தான் இருக்கும். சம்டைம் இங்கே வந்து உனக்கு பார்த்தீங்கன்னா குட் டேக் ஆஃபாக வந்துகிட்டே இருக்கலாம். அங்கே போய் உனக்கு ஒரிஜினல் ஃபிசிக்கல் அப்போ கொஞ்சம் கஷ்டமாக போயிடும், ஓகேவா? ஃபவுல் ஆயிரும். அப்போ அங்கே பயம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஃபஸ்ட் சான்ஸே ஃபவுல் ஆச்சுன்னா ரெண்டாவது சான்ஸ் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஃபவுல் எவ்வளோ வருது, என்ன பண்ணுறது, உள்ளே என்ன மிஸ்டேக் பண்ணுறது ரன்வேல, அது சரி பண்ணுறதுக்கு பழகிக்கோ. ரெண்டு சான்ஸ்லேயே நீ கண்டிப்பாக சரி பண்ணி ஆகணும், ஓகே? நீ ட்ராவல் பண்ணுறதுல ஈஸியாக வந்துடும். நீ அங்கே சரி பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக இங்கே எல்லாமே வந்துடும், ஓகே? கான்ஃபிடன்ட் ஜம்ப் வந்துடும், ஓகேவா? ஆனால் அங்கே மிஸ்டேக் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா மைண்ட் அப்செட் ஆயிரும், ஜம்ப் வராது, ஓகே? ரெண்டு சான்ஸில் ஃபவுல் இல்லாமல் பழகிக்கோ, ஓகேவா? ஞாபகம் இருக்குல்ல எப்படி ஃபவுல் பண்ணணும், என்ன மேனேஜ் பண்ணணும்னா? ரெடியா? சரி, ஃபஸ்ட்டு ஃபவுல், ரெண்டு chance foul, okay, good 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 good. போன டைம் என்ன நல்ல டைமிங் ஓடி இருக்கீங்களாண்ணே? என்ன டைம் ஓடி இருக்கீங்க? எழுபத்தி எட்டு. கண்டிப்பாக ஒரு அஞ்சு செகண்ட் தாராளமாக குறைக்கலாம் ஒன் வீக்குக்கு, ஓகேவா? ஸ்பீடு ஓடணும்னா வாயை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டு ஓடாத, சரியா? இங்கேருந்து ப்ரீத்திங் ப்ரீத்தோட இருக்கணும், மவுத்துலேயும் இருக்கணும், வாயிலையும் இருக்கணும். நீ ஃபோர் ஹண்ட்ரடுமே பார்த்தீங்கன்னா வாயில் ப்ரீத்திங் அப்படின்னா டவுன் ஆயிடுவான், எனர்ஜி இருக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா கஷ்டம், ஓட முடியாது, டைம் வைக்க முடியாது, ஓகேவா? ஸ்டார்டிங்லேருந்து ஈவனாக மூக்கில் எந்த அளவுக்கு ப்ரீத்திங் ப்ரீத்தட் பண்ணுறியோ அதே மாதிரி மவுத்துலேயும் ப்ரீத்திங் ப்ரீத்தட் பண்ணிக்கோ. ஃபஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் ஃபுல்லாக வாய் ஓப்பன் பண்ணாமல் ஓடிட்டு அடுத்து டூ ஹண்ட்ரட் ஃபுல்லாக வாய் ஓப்பன் பண்ணி ஓடுறதுனால கஷ்டம். ஏன்னா ஃபுல்லாக கார்டியோ ஃபுல்லாக இப்போ அடைச்சி வச்சுக்கிட்டு இரநூறு மீட்டர் அடைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது ஸ்டார்ட்லேயே ஈவனாக ப்ரீத்திங் ப்ரீத்தட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸி, ஓகேவா? ஆனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓடும்போது வாயை ரொம்ப போட்டு பூட்டு போட்டு வச்சுக்கிறீங்க, ஓகேவா? வாயை நல்லா ப்ரீத்திங் ப்ரீத்தட் நல்லா எந்த அளவுக்கு வாயில் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எனர்ஜி இன்னும் நல்லா டெவலப் பண்ணி யூஸ் பண்ணி டைமிங் குறைக்க முடியும். புரியுதா நான் சொல்கிறது? ஓகேங்க.
ஃபஸ்ட்டாக ஃபஸ்ட்டாக கொட்டி விடு. One six, one twelve, one sixteen. பைசா கழிட்டு தலையில ஃபிஃப்டி ஃபோர், கட்டா forty, one three, one four, one five, one eight, one ten, thirty four, one seven, one nine, one ten, one twelve, one sixteen. நூறு ரூபாய்க்கு ஒன்று. Thirty five, fifty five, one three, one four, one seven, one nine, one twelve. ஃபஸ்ட்டாக வா, வந்துடலாம் பரவா. Sixteen, seventeen.